சரியா?
என்ன message?
சமுதாயத்துல வந்து அக்யூஸ்ட்ன்றது வந்து ஒரு சஸ்பெக்டட் தான். அதாவது அக்யூஸ்ட்னா அவன் குற்றவாளி அல்ல, அவன் வந்து சஸ்பெக்டட் தான். அவன் வந்து உண்மையான குற்றவாளியா இல்லையா? இது வந்து இப்ப அக்யூஸ்ட் நம்ம அசாதமா சொல்லிட்டு போறோம். குற்றமே நிரூபிக்கப்படாம அக்யூஸ்ட்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை இல்லையா? சோ ஒரு அக்யூஸ்ட் கன்விக்ஷன் ஆகி கோர்ட்ல கன்விக்ஷன் ஆனாதான் அது அக்யூஸ்ட். சோ அதனால இந்த அக்யூஸ்டோட வாழ்க்கை என்ன, இவனுக்குள்ள என்ன நடந்தது, இவனுக்கு ஒரு பிளாஷ்பேக் என்ன நடந்துச்சு, இந்த அக்யூஸ்டா எப்படி சித்தரிக்கப்படுறான், உண்மையாலே அக்யூஸ்டா இல்ல அக்யூஸ்ட் இல்லையா, திரைக்கதை. சோ அந்த திரைக்கதையை நீங்க படமா பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
படம் வந்து சேலம் சேலத்துல
இல்ல, இந்த கதைக்களமே வந்து புழல் ஜெயில இருந்து சேலத்துல கூட்டு வரதான், நீதிமன்றத்துக்கு கூட்டு வரதான் கதை. சோ எனக்கு டேரக்டர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்லும்போது சேலம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா தமிழ் சினிமாவோட மிக முக்கியமான ஒரு நகரத்துல வந்து சேலம் சொல்லுவாங்க. மாடர்ன் தியேட்டர்ஸா இருக்கட்டும், அது மாதிரி பல அந்த ஜாம்பவான்கள் சேலத்துல இருந்து வந்தவங்க. தமிழ் சினிமாவோட முக்கியமான பங்கு சேலம். சோ அப்படி இருக்கும்போது சேலம் ஒய்நாட்டுன்றதா இருந்தது. சேலத்துல நடத்தும் போது, சேலத்துல ஷூட்டிங் நடக்கும்போது மக்கள்லாம் ரொம்ப அன்பா இருந்தாங்க. இங்க நாடக நடிகர்கள் இருக்காங்க, நடிகர் சங்கத்துல நாடக நடிகர்கள் இருக்காங்க, அவ்வளவு சப்போர்ட்டா இருந்தாங்க எல்லாருமே. சேலம் ரொம்ப பிடிச்ச ஒரு கதையும் அந்த மாதிரி அமைஞ்சதுனால ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
இந்த படத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான
சார், இந்த படமே வந்து ரியாலிட்டிக்கான படம் தான். ஒரு எதுவுமே மாஸ்டர் கூட நாங்க எந்த படத்துக்கு டூப்பே போடல. ஃபைட் மாஸ்டர், சில்வா மாஸ்டர், எவ்வளவு பெரிய மாஸ்டர், அதுல எந்த இடத்துலயும் எங்க டூப் போடல. ரியலா எல்லாமே பண்ணாதான். பஸ் சீக்வன்ஸ் வந்து நீங்க அந்த பஸ் வந்து டாப்ல ஆகிற மேட்டர் வந்து ரியலா நாங்க எடுத்து காமிச்சிருக்கோம், மீடியா எல்லாம் காமிச்சிருக்கோம் எப்படி நம்ம பண்ணோம். அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்செலவுல பண்ணது. சோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு. அதனால அக்யூஸ்ட் இந்த படம் வந்து ஒரு அதாவது ஒரு என்டர்டெய்னிங்கா படம் பாக்குற எல்லாத்துக்குமே ஒரு கரெக்ட் ஆகுற மாதிரி ஒரு படமா நிச்சயமா இருக்கும்.
மலையாளம், தெலுங்கு, கன்னட படங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ காலகட்டத்தில் வந்து கிரைம் அண்ட் த்ரில்லர் மூவி வந்து அதிகபட்சம் வருது. லோ பட்ஜெட்ல இருந்தாலுமே படத்தை வந்து எப்படி வந்து ரொம்ப ஆனா தமிழ் சினிமா வந்து அந்த மாதிரியான நல்ல காமெடி வைக்கிறது.
அப்படி இல்ல, போக போக மாறிட்டு இருக்குன்னு சொல்றேன் தமிழ் சினிமா. ஏன்னா நல்ல கண்டென்ட் வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி, ஒரு குடும்பஸ்தன் மாதிரி, ஒரு நிறைய உதாரணம் சொல்லலாம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கிற மாதிரி நல்ல கண்டென்ட்டை ஏன் அதர் லாங்குவேஜஸ் படம் கூட தமிழ்ல ரசிக்கிறாங்களே தமிழ் ஆடியன்ஸ். சோ அதனால தமிழ்ல வந்து இப்ப அது மாதிரி மாறிட்டாங்க சார். கண்டென்ட் ஓரியன்டா படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நடிகர் நடிகைகள் முக்கியம் இல்ல அவங்களுக்கு, கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா நல்லா ரசிக்கிறாங்க.
ஷூட்டிங் பார்த்தா எப்படி என்ன மாதிரியான அனுபவம் உங்களுக்கு?
எல்லாமே எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது சார். ஏன்னா எல்லாம் ஃபேமிலி மாதிரி தான் இருந்தோம். அஜ்மலா இருக்கட்டும் சரி, ரொம்ப அருமையான ஆர்டிஸ்ட். ஹீரோயினி ஜான்விகா, அதே மாதிரி ரொம்ப கோஆபரேட்டிவ் ஆர்டிஸ்ட் ஜான்விகா. எங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும், அவங்களோட கோஆபரேட்டிவ் தான் நல்லா இருந்தது. அதே மாதிரி நம்ம இவங்க யோகி பாபு அண்ணன், யோகி பாபு சார் வந்து அவ்வளவு பிரமாதமான ஒரு கோஆபரேட்டிவ் ஆர்டிஸ்ட் சார். ரொம்ப அருமையா அவரோட ஹியூமர் எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நிச்சயமா யோகி பாபு சார், அது மாதிரி டேனி பிரதர், அதே மாதிரி எல்லாரும் ஃபேமிலியா, Prabhakar villain, Sridhar brother, Panneerselvam sir producer ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. அது எல்லாருமே இருக்காங்க. மியூசிக் டைரக்டர் நரேன் பாலகுமார் சூப்பரான மியூசிக் போட்டிருக்காரு. எல்லாருக்கும் அவரை பத்தி தான் பேசுறாங்க இன்னைக்கு. கேமராமேன் மருது, அதே மாதிரி நம்ம இன்னொரு ஆர்டிஸ்ட் ஸ்ரீதர், இது மாதிரி நிறைய பேர் நல்லா பண்ணிருக்காங்க சார்.
நேற்று வந்து இது மாதிரி படங்கள் அடுத்த அடுத்து எப்படி எந்த மாதிரியான
கண்டிப்பா சார், பொறுப்பு ஜாஸ்தியா இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு வெற்றியை கொடுத்துருக்கீங்க. இதுக்கப்புறம் அடுத்த படம் ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். கண்டிப்பா வந்து அந்த அதுக்கு எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு பிடிக்கிற கதையா தேர்ந்தெடுத்து நான் கண்டிப்பா அடுத்த தொடர்பு வெளி இடைவெளி இல்லாம இனிமே பண்ணணும்னு நினைக்கிறேன் சார். பண்ணுவேன் சார். Thank you, நன்றி, thanks.